தலை சீவர குடுறாளா? எண்ணெய் தேய்ச்ச கூட முடிதே என்னத்துக்கு ஆகுது? முடி வளர்த்து நல்லா தான் இருக்கு, கம்முனா இருக்கிறா. தலை சீவி இப்படியே இருக்கணுங்கிறா, மஞ்சள் போட்டு ஆட்டணுங்கிறா. எல்லாம் பற்றி என்னதான் பண்ணுறது?
சமையல் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்சம் உடம்பா இருக்கிற மாதிரி இருக்குது. புள்ளி வச்சு குழம்போட மறந்து இருப்பேன். சமையல் பண்ற வாங்கோ, சமையல் பண்ணலாம். மிக்சியில் அடிச்சது சரியா இருக்கும் போல. புள்ளி வச்சு கோலம் போட மறந்திருப்பே. வணக்கம் வணக்கம் ஆனந்து, எப்படி இருக்க? இல்லை, எப்ப எப்ப நடக்கணுமோ அப்பப்ப அதாவது நடக்கும். சூப்பர் thanks பண்ணுங்க காய். சூப்பர் மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கங்க. ஏன்டி தங்கம்?
போய் கிழங்கு எடுத்துட்டு வாமா.
ஏய் கிழங்கா? சரி இரு இரு இரு, அம்மி வரட்டும். அம்மி கிட்ட இருக்குது, வாங்கி தரேன். ஐயோ என் பொண்ணுக்கு கிழங்கு வேணுமாமா. இருங்க ஒரே நிமிஷம், சமைச்ச உடனே வந்துடுறேன்.
வணக்கம். இங்க பாருங்க, பூண்டு இந்த குழம்பு பண்றேன். எப்படி இருக்க போறோம்? ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். வணக்கம் வணக்கம். அம்மா பொண்ணுக்கு ட்ரெஸ்ஸு வாங்குனீங்களாக்கா? டேய் தம்பி, என்ன அந்த அளவுக்கு போகலடா தம்பி. உனக்கு நான் கண்டிப்பாக கால் பண்ணுறேன். பிளாக் லிஸ்ட்லேருந்து எடுத்து விட்டுட்டேன். கண்டிப்பாக உனக்கு நான் கால் பண்ணுறேன், சரியா? உனக்கு நான் கண்டிப்பாக கால் பண்ணி பேசுகிறேன். தாரணி பூண்டு, ஆமாங்க பூண்டு. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம. புள்ளி வச்சு கோலங்கள் போட்ட மறந்திருப்பே அது அது செல்லு டிவி.
டிவி. அம்மா, எனக்கு கிழங்கு வேணும்.
இங்க பாருங்க, என் பொண்ணை வச்சுட்டு பாருங்களேன். பா குத்து மதிப்பா, அல்லா குத்து மதிப்பா, குத்து மதிப்பா உலகாமா அம்மா. நீ இருக்கிற சைஸுக்கு நான் அண்ணன் தாங்குவேனாடி?
அம்மா போட்டு கொடு.
அம்மா இருடி, அம்மா தாண்டி வரணும். பாப்பா என்ன சாப்பாடு? மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க காய்ஸ், ஜாயின் பண்ணிக்கோங்க. புள்ளி வச்சு கோலங்கள் போட மறந்து இருப்பேன், அது ஏன் அது ஏன் அது தெரியும்க்கா, தெரியுமா?
அம்மா போட்டு விடு.
தெரிஞ்சு வச்சுல விடு.
அம்மா.
ம் பூண்டு கருவேப்பிலை குழம்புங்க, ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறேன்.
கிழங்கு
மெம்பர்ஷிப் லைவ் என்ன ஜாயின் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கிழங்கு
உங்க அம்மா அம்மனம்மா வந்தா நீ என்ன பண்ணுவ? அதே தான்
கிழங்கு
உனக்கு வந்தா. திருப்பூர்ண்ணா, திருப்பூர்ண்ணா.
கிழங்கு கிழங்கு.
எம்ஜி கிருஷ்ணன் ஹாய், வணக்கம். லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இருங்க, சமையல் பண்ணிட்டு இருக்கேன். இந்த உணவு வச்சு போய் சமாளிக்கிறது.
புள்ளி வச்சு கோலங்கள் போட மறந்திருப்பேன்.
போடு போடு.
அது ஏன் அது ஏன். பாருங்க, சமையல் பண்ணிட்டு இருக்கிறேன், தெரியுதா? பூண்டு வத்த குழம்புன்னு சொல்லிட்டு என்னமோ பண்றேன். நான் என்ன பண்றேன்னு எனக்கே தெரியல. தெரியுதா?
அம்மா.
ஆமாண்டா, ஆண்டவனுக்கு அவ்வளோதான் கொடுத்துருக்குறேன், என்ன பண்றது? புள்ளி வச்சு கோலங்கள் போட மறந்திருப்பேன். என் உருவத்தை பற்றி பேசி நீங்க என்ன ஆக போறீங்க?
அம்மா. அம்மா. அம்மா.
ஓண்டி தங்கம். புள்ளி வச்சு கோலங்கள் மறந்திரு. அது தெரிஞ்சு என்னங்க பண்ண போறீங்க சொல்லுங்க? அது தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? ஏங்க வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சறீங்க? ஆ சுடுது சுடுது சுடுதே.
அம்மா போடுவே.
என்னத்து போட்டுடுறது? தீக்ஸு கம்முன்னு இரு தீக்ஸு.
எனக்கு கலங்குதா வேணி.
கிழங்கா? என் பொண்ணுக்கு கிழங்கு. ஃபாலோ அக்செப்ட் பண்ணுங்க. கண்டிப்பா பண்றேங்க. கொண்டா உந்தா. என் பொண்ணு கோச்சிட்டு இப்போ ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனா செத்த ஆம்புலன்ஸ்க்கு. புரியல என்ன சொல்றீங்கன்னு. ஓகே அங்கிள், வணக்கம் வணக்கம், நன்றி. இங்க பாருங்க, யூடியூப்ல லைவ் போயிட்டு இருக்கு, தெரியுதா? அப்படியே இன்ஸ்டாவில் இருக்கிறவங்க அப்படியே யூடியூப்க்கு வந்துருங்க. இங்க பாருங்க, அப்படியே யூடியூப் லைவ் போயிட்டு இருக்குது, அதுக்கு எல்லாரும் வந்துருங்க. என்னோடது எப்படி பிஸ்னஸ்னால் நான் என்னத்த சொல்கிறது? பிஸ்னஸ் கொஞ்சம் 1 மந்த் ஆயிரும் நல்லா டெவலப் ஆகணும்னா. Thank you thank you. டேய் செருப்பு பிஞ்சிருண்டா, நெடுவாளி நெடுவாளின்ட்டு. உனக்கு வேற எதுவும் பொம்பளை கிடைக்கலன்னா போடா. ஏன்டா என் வெந்த வேலை பாய்ச்சறீங்க? சிவனே நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறேன். ஆண்டி வணக்கம். தேங்க்யூப்பா, thank you. அக்கா ஹாய்னு சொல்லுங்க. வணக்கம்ப்பா, ஹாய். நந்தினி அட்மல் ஜத்தி ஹாய், வணக்கம். மெம்பர்ஷிப் லைவ் எப்போ ஜாயின் பண்ணிக்கங்க. என்னோட யூடியூப் ஐடி பார்த்தீங்களா? தெரியுதா? யூடியூப் ஐடி தெரியுதா? என்னோட யூடியூப் ஐடி இதுதான். ஸோ வாட்ச் பண்ணிக்கோங்க. எல்லாம் யூடியூப் சேனலுக்கு வந்துடுங்க. யூடியூப் லைவ் அப்படியே வந்துடுங்கப்பா. வணக்கம் வணக்கம். மெம்பர்ஷிப் லைவ் இருக்குப்பா, ஜாயின் பண்ணிக்கிங்க.
லைக் பண்ணிக்கோங்க காய்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உதயபவி ஹாய். அப்படியா, thank you. Subscribe பண்ணிக்கோங்க காய்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much. வேலை இல்லை. என் பேர் தாரணிங்க, நந்தினி கிடையாது. நந்தினி இல்லை, தாரணி. எங்கெங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது? ஸ்டார்ட் பண்ணவே முடியலைங்க. என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. பாய் காய்ஸ். பிஸ்னஸே பண்ண முடியலைங்க. உண்மை சொல்கிறதுல என்ன இருக்குது? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இன்னும் ஒரு 10 நாளுக்குள்ளே நல்லா டெவலப் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நான் நல்லா ஸ்டாக் போடுறேன். தீக்ஷ் விளையாட்டுருக்கிறாடா. தீக்ஷ் விளையாண்டுருக்கான். புள்ளி வச்சு கோலங்கள் போட். நம்மளோட மிளகா பொடி தான் நினைக்கிறேன். காரமா இருக்குமோ? போடுவோம். காசா பணமா? சமையல் பண்ற, வாங்க சாப்பிடலாம். சில்வர்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. சில்வர் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏ நான் எங்கடா திட்டுறேன்? அவன் பேச்சே எடுக்கவே இல்லையே, அப்புறம் எப்படா திட்டுவேன்?
அம்மா எனக்கு
என்ன
பசிக்குதுமா, கரண்ட் போதும். பாப்பா வயசு முடியாம போதும்.
சாப்பிடும்போது கொடுக்கலையா? தம்பி எல்லாம் திட்டலடா, திட்டலடா, தப்பா நினைச்சுக்காதடா தம்பி. இப்படியெல்லாம் இல்லடா.
அம்மா எனக்கு டிவி
ம்.
வந்து பசிக்குது, எறும்பு போயிடும்.
பால் தட்டா? பால் வேண்டாமா?
வேணும் பால்.
பால் குடிக்கிறோம். இருங்க ஒரே நிமிஷம், இதை அரைச்சிக்கிறேன். அழகி அழுவாத. அவ நம்மளை அழுக வைக்காம இருந்தா சரியா. நம்மளாவது அழுகிறதாவது. வணக்கம் வணக்கம். அழகா இருந்தனா? கொஞ்சம் காரம் தான்.
அம்மா பால்.
பால் குட்டி எடுத்துட்டு வா. வேலை செஞ்சுட்டு இருக்கிறேங்க, ஒரு 5 நிமிஷம்.
பால் அம்மா பால் வேணும்.
பால் குட்டி எடுத்துட்டு வா. டன் டன் டன். பால் சூடா இருக்குது தங்கம். குடிக்க மாட்டா. பால் சூடா இருக்குது, குடிக்க மாட்டா. புள்ளி வச்சு கோலங்கள். ரொம்ப ரொம்ப அழகா இருக்கேன். ஆமா இருப்பேன். பூண்டு கருவேப்பிலை அது எப்படி இருக்குன்னு தான் தெரியல எனக்கும். சவுண்டு கேக்குதுங்களா? வாங்க சாப்பிடலாம் காய்ஸ், வாங்க சாப்பிடலாம். ஏ சுடுது தீக்ஸு.
அம்மா.
என்னமோ பண்ணி வச்சிருக்கிறேன், ஆனா என்னன்னு தான் தெரியல.
போட்டு விடு. அம்மா, இது என்னது?
என்னங்க, எனக்கு ஃபுல் மீன்ஸ் வேணும், கிடைக்குமா? நான் சாப்பிட்றது நீங்கள் உசுரோடு இருந்தீங்கன்னா பரவாயில்ல. இருங்க, பாப்பாவுக்கு வேற பால் பாலுன்னுங்கிறா. பூண்டு குழம்புங்க. பால் வேணுமாம்மா பாப்பாவுக்கு.
வந்து பொம்மை பொம்மை வந்துச்சு, பொம்மை வந்துச்சு.
எப்படி இருக்குன்னே தெரியலைங்க. பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி தேங்காய் இது இருந்தால் உருவி போட்டால் நல்லாயிருக்கும். நல்லாவே இல்லைங்க. எனக்கு கல்யாணமாகி குழந்தையே இருக்குது. கொஞ்சம் கூட நல்லா இல்லைங்க. நல்லாவே இல்லைங்க குழம்பு செஞ்சு. சை, ஆசையாக நல்லா டேஸ்ட்டாக சமைக்கலாம்னு பார்த்தா நமக்கு எங்கே நல்லாவா இருக்குது சாப்பாடு? அதுவும் நல்லா இல்லை. நம்ம செய்கிறது நமக்கே பிடிக்க மாட்டேங்குது.
தக்காளி போட்டால் நல்லா இருக்காது. என்னத்த பண்ணுறது? பாப்பா பேர் தீக்ஸ் குட்டிங்க. பயங்கரமாக ஆளு பண்ணீங்க. கேமராவை மறைச்சு டேஸ்ட் பார்க்குறீங்க. நல்லா இல்லைங்க, நல்லாவே இல்லை, சுத்தமாக நல்லா இல்லை. மொட்டு வரைக்கும் சொல்லணும். கன்றாவி காமெடியா? அதுங்க கூட ஒழுங்கா சொல்ல தெரியல எனக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க காய்ஸ். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு தீக்ஸு. How are you? நல்லா தான் இருக்கேன். ஓ கதவு பூட்டிட்டு போய் கதவு கதவு பூட்டிக்கிறாங்க. நமக்கு கிடைக்குமா உங்க? நீங்க நினைக்கிற அளவுக்கெல்லாம் அந்த அளவுக்குலாம் ஒர்த்து கிடையாதுங்க நான். வணக்கம் வணக்கம். ஓம் இறைவன். என்ன சமையல்? பூண்டு குழம்பு வச்சேங்க, நல்லாவே இல்லை. உண்மையை சொல்லிடுறேன், நல்லாவே இல்லை, எனக்கே பிடிக்கல. ஓ இருக்காங்க. ஓம் இறைவன். சப்போர்ட் பண்ணுங்க காய்ஸ். தீக்ஷா இந்தா பால். தீக்ஷே இந்தா. அன்பே சிவம் உங்களுக்கு இருக்காங்கப்பா. ஓம் என்ன ஹோ இருக்கீங்க வா? புரியல, என்ன சொல்ல வரீங்க புரியல. லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க guys. Next time Govindaraj Reddy எதுக்கு பெட்டர் லாக்ஸ் நெக்ஸ்ட் டைம்? புரியல எதுக்கு சொல்றீங்கன்னு.
நல்லா இல்லைங்க. குழம்பே நல்லா இல்லை, எனக்கு பிடிக்கவே இல்லை. ஆசையாக ஏதோ காரமாக சாப்பிட்ணுன்னு ஆசையாக செஞ்சேன், ஆனால் நல்லா இல்லை. நல்லா தாங்க இருக்கேன். நீங்கள்லாம் மனசு வச்சிங்கன்னா நான் நல்லா இருக்கேன். நீங்கள் என்ன ஊர்? திருப்பூருங்க. நல்லாவே இல்லை. நீங்கள் தானே சொன்னீங்க ஓஹோ இருக்குங்க, அதான் கேட்டேன். ஹாய் தேவா, ஹாய், வணக்கம். என்ன பண்ணுறீங்க? சமையல் நல்லாவே இல்லைங்க. சமையல் சுத்தமாக நல்லா இல்லை. டிவிக்கு விசில் போடு. விசில் வராது, வராது. நானும் எதே ஊர். அப்படியா? ஓகேப்பா, சூப்பர். என்னமோ மார்க் பண்ணேன், என்னமோ மார்க்கு. பாப்பா விளையாண்டுருக்குறாங்க. ஓ நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சூப்பர். உங்கள் அம்மாவுக்கு தொங்காதா? பொட்டு வைக்கலைங்க, மனசே சரியில்லை காலையிலிருந்து. ஒன்றுமே சரியில்லை மனசு. ஒன்றும் மனசே சரியில்லைங்க, அதாங்க. நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேன். பிஸ்னஸ் அதை மறக்க வேண்டியதுதான். பரவாயில்லைங்க, பரவாயில்ல, நல்லா போகுது, நல்லா போகுது. எதையாவது போட்டு நல்லா இருக்குதான்னு பார்ப்போம். எதுவுமே நல்லா இல்லை. சரி, ஓகே காய்ஸ், டாட்டா, பாய். நைட்டு 10 மணிக்கு லைவ் போடுறேன். பாய். கரெக்டாக 83 பேர் வந்துட்டீங்க. எப்படி போகிறது நான்?
நந்தினி இல்லைங்க, தாரணி என் பேரு. நெடுவாளி நெடுவாளி. லவ் யூக்கா, நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க. ஓகேடா தங்கம், thank you. மிளகா பொடி இல்லை, அது ஒரு மாதிரி உப்பு ஜாஸ்தி எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது, நல்லாவே இல்லை, எனக்கு பிடிக்கவே இல்லைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஷாய் சோபனா ஹாய், வணக்கம். ஓகேங்க, டாட்டா. திருப்பூர் அருள்புறங்க. டாட்டா, பாய். நைட் மீட் பண்ணலாம்.